உடம்புல சாமி இருக்கிற அறிகுறிகள் யதார்த்தமா நம்ம வாழ்க்கையில நடக்கிறத வச்சே நாம கணிச்சுக்கலாம் நம்ம சாமி நம்ம உடலுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத. நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என் உடல்ல சாமி இருக்கு அப்படின்னா என்னை அறியாம என் சாமிக்கு எதெல்லாம் பிடிக்குமோ எதெல்லாம் பிடிக்காதோ அந்த செயல்களை நான் செய்ய தொடங்குவேன். சரி, எது மாதிரியான விஷயங்கள் பிடிக்கும், எது மாதிரியான விஷயங்கள் பிடிக்காது? ஆண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிக்கும் இது நடக்கும். சரிங்க, யதார்த்தமா நடக்கிறது சாமியாடி பெருமக்கள் உணர்றது அவர்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்களை தான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என் மேல சாமி இருக்கு அப்படின்னா என் சாமிக்கு ஒரு சில பொருள் பிடிக்குது அப்படின்னா அந்த பொருள் மேல எனக்கு ஆசை அதிகமாகும். ஒண்ணு. இன்னொன்னு, என் சாமிக்கு பிடிக்கிற நிறம், அந்த நிறம் எனக்கு பிடிக்கும். என் சாமி போற இடம், என் சாமி எங்கெல்லாம் செல்ல ஆசைப்படுதோ அந்த இடங்களுக்கு நான் செல்ல ஆசைப்படுவேன். இயற்கையை பெரிதா நேசிப்பேன், மலையை நேசிப்பேன், விவசாய நிலங்களை நேசிப்பேன், ஆடு மாடுகளை நேசிப்பேன், எல்லாத்துட்டையும் அன்பா பந்தமா பாசமா எல்லாத்துட்டையும் இருப்பேன். சரிங்க, இது இல்லாம என் உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா என் சாமி ஏதாவது ஒரு சில நேரங்கள்ல அந்த சாமி விரும்புகிற பொருள், அந்த பொருளை நான் எடுத்துக்கணும், நான் அதை உபயோகிக்கணும். அது உணவுப் பொருளாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு சில நேரங்கள் அந்த தெய்வத்துக்கு உகந்த இந்த வெற்றிலை பாக்கு போடுவது, ஒரு சில நேரங்கள்ல அந்த சாமி ஏற்கிற ஒரு சில விஷயங்களை தானா இந்த உடல் இந்த தேகம் தேடும். சரிங்க, என் உடம்புல சாமி இருக்கு, வேற என்ன நடக்கும் அப்படின்னா என் உடல்ல இருக்கிற சாமி முதல்ல என்னைய சத்தியமான வழியில நடத்தும், தவறான வழிய என்னைய தேர்ந்தெடுக்க விடாது, என்னைய அழகா பயணிக்க செய்யும். என்னைய பயணிக்க செய்யறது மட்டும் இல்லாம என் மூலியமா ஒரு சில செயல்களை நடைமுறைப்படுத்தும். அந்த செயல் 4 பேருக்கு நல்லதை கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம என் உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா தெய்வத்தின் மேல, என் சாமி மட்டும் மேல, என் சாமி மேல மட்டும் இல்ல, என் சாமி இருக்கிற எல்லா எல்லைகள்ல இருக்கிற எல்லா தாய் தெய்வங்களின் மேல பேரன்பு வரும், அண்ணன் தம்பி பாசம் அதிகமாகும். ஒவ்வொரு குலதெய்வ எல்லையில் நடக்கிற அந்த திருவிழாக்களை கண்டுகளிக்கணும், அந்த தெய்வங்களை கண்ணழகு பார்க்கணுங்கிற ஆசை வரும். அந்த சாமியாடிகளுடைய ஆட்டம் பாட்டம் பேரோட்டம் அதனுடைய அருள்வாக்க பார்த்து ரசிக்கணுங்கிற எண்ணம் வரும். சரி, இது இல்லாம என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா எந்த நேரமும் அந்த சாமியை பத்தியும் அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட மக்களை பத்தியும் என்னைய சிந்திக்க வைக்கும். சரி, இது இல்லாம ஒரு காவக்காரனா, ஒரு பாதுகாவலனா அந்த மக்களுக்கு, அந்த எல்லைக்கு, என்னுடைய வீட்டுக்கு, என்னை சார்ந்த மக்களுக்கு என்னைய ஒரு பாதுகாவலனா நியமிக்க. என்னை அறியாமையே நானு எனக்கு முன்னாடி இல்லாத விஷயங்கள் எனக்கு தானா நடக்கும். குடும்பங்களை என்னை சார்ந்து நிற்கிற பெருமக்களை எல்லாத்தையும் நான் அனுசரிப்பேன். அவர்களுக்கு தேவையானதை முடிஞ்சளவு செஞ்சு கொடுப்பேன். பாதுகாப்பாக நான் இருப்பேன். சரி, இது இல்லாம அண்ணன் தம்பி சொந்தம் பிறந்த வழி புகுந்த வழி எல்லா மக்களையும் இணைக்கணும்னு தோணும். குலதெய்வ எல்லையில எப்படி ஆணவம், அதிகார அகங்காரம், பணம் இது போன்று விஷயங்களுக்கு ஆதிக்கம் செலுத்துற மக்களுக்கு மத்தியில ஏழை எளிய மக்க, உண்மையான மக்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு வரும். வராத மக்களை அந்த எல்லைக்கு வர வைக்கணும்னு எனக்கு வரும். எனக்கு தேவையானது எனக்கு கிடைச்சிட்டா மட்டும் போதாது, என் எல்லைக்கு என்னுடைய தெய்வத்துக்கு கிடைக்கணும், விழா எடுக்கணும், அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க செய்யணும். எல்லாரும் போல ஊர்மைக்க நாடுமைக்க உலகமைக்க நம்ம சாமியை நாம கொண்டு வணங்கணும், நம்ம சாமி சக்தி துடிகொண்டு பேசணும், எல்லா மக்களையும் காக்கணுங்கிற ஆசை வரும். சரி, இது இல்லாம என் உடம்புல இருக்கிற சாமி வேற என்ன எனக்குள்ள காட்டி கொடுக்கும் அப்படின்னா கஷ்டங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும். தெய்வத்தை சுமக்கிறது சாதாரண காரியம் அல்ல. நான் சாமியை சுமந்து நிற்கிறேன் அப்படின்னா என்னை நிறைய எதிர்மறை சக்திகள் என்னைய சாடும். நல்லா இருப்பேன், ஆனா ஒரு சில நேரங்கள் பித்து பிடிச்ச மாதிரி ஒரு சில நிலையில உட்காந்துருவேன். அதே சமயம் அந்த ஒரு சில நேரங்கள்ல மீண்டு வர முடியாத ஒரு சில தாக்கத்தை எனக்குள்ள உருவாக்க குற்ற உணர்ச்சி அதிகமாகும், தெய்வத்தை நெருங்க முடியாத சூழலும் ஏற்படும். இது போன்ற கஷ்டமான விஷயங்களையும் நான் அனுபவிப்பேன். பிள்ளிகளையும் சூனியங்களையும் ஏவல்களையும் மாந்திரிக தாந்திரியங்களையும் நான் எதிர்கொள்ளுவேன். சரி, இது இல்லாம சொல்ல கல்லா வீசப்படுவேன். நல்லா நேரா நான் நிக்கிறதுனால அநீதியும் சரி அதர்மும் சரி எல்லாமே வந்து என்னைய நான் நேரா நிக்கிறதை என்னைய வளைக்க முயற்சி பண்ணும். அந்த வளைக்கிற வலையினால நான் காயப்படுவேன், மனதளவு காயப்படுவேன், உடல் அளவு பொருளாதார அளவு நான் காயப்படுவேன். சரிங்க, இதெல்லாம் இல்லாம என் உடம்புல சாமி இருக்குன்னா வேற என்ன தெரியும் அப்படின்னா, என் சாமி என் கூட பேசும். கனவுல அந்த சாமி கூட நான் பேசுவேன். நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய அன்பை பரிமாறிக்கிறோம். அந்த தெய்வத்தின் தேவையை நான் நிவர்த்தி செய்வேன், என் தேவையை அந்த சாமி நிவர்த்தி செய்யும். எனக்கு உடம்பு சரியில்லையா, என் சாமி வந்து என் உடம்ப தட்டி கொடுத்து தடவி கொடுத்து சரி பண்ணும். எனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதா, முன்னக்கூடியே அந்த சாமி இதுலேருந்து என்னைய பாதுகாக்கும். ஒரு பேராபத்து என்னைய சாடி நிற்கிற என் சாமியை சாடி நிற்கிற மக்களுக்கு உருவாக போதா, அதை எனக்கு முன்னக்கூடியே கண்ணில் காட்டுவோம். கனவுல தெய்வம் அழகா மகிழ்ச்சியா ஒரு குழந்தை போல பேசும், என்கிட்ட அன்பை பரிமாறிக்கொள்ளும். அதே சமயம் நானு தெய்வத்துக்கு சரியா இல்லை அப்படின்னா ஒரு சில சோடைகளையும் எனக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம என் மேல இருக்கிற எனக்குள்ள சாமி இருந்துச்சு அப்படின்னா வேற என்ன அறிகுறிகள் தெரியப்படும் அப்படின்னா, என் சாமி விரும்புற சைவமா அசைவமா நான் விருப்பமா அந்த தழுகை அந்த படையில அந்த உணவுப் பொருட்களை நான் பரிபூரணமா நான் ஏத்துக்கிறேன். அச்சப்பட மாட்டேன், கலங்கப்பட மாட்டேன்.
நீதி சத்தியம் இருக்கு, உண்மையை யாராலையும் அவ்வளவு சீக்கிரமா அதை சாகடிச்சிட முடியாதுங்கிற நம்பிக்கை எனக்குள்ள இருக்கும். யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடான கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய பதவியில அதிகாரத்துல இருந்தாலும் எல்லாரும் சமம்னு நான் நினைப்பேன். என் மேல வர்ற சாமி உடன் தெய்வங்கள் மேல, உடன் சாமியாடிகள் மேல ஒரு அன்பை, ஒரு அக்கறையை எனக்குள்ள ஏற்படுத்தும். மற்ற சாமியாடிகளை மதிக்க தெரிவேன். அதே சமயம் மற்ற சாமியாடிகளின் கவலைகளுக்கு நான் ஒரு ஆறுதலா இருப்பேன். அவங்களுடைய மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கு நான் மருந்தா இருப்பேன். சரி, இது இல்லாம என் மேல சாமி வந்தா வேற எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? நான் இருக்கிற வீடு எப்படியே கோட்டை. நான் இருக்கிற வீட்டுக்கு என் சாமி காவலா என் பக்கத்திலேயே வழக்கை இடக்கை மாதிரி இருக்கிற மாதிரி நான் இருப்பேன். என் வீடு இருக்கும், என் எல்லை இருக்கும். நான் அதிகமா உயிரினங்களை நேசிப்பேன். அந்த உயிரினங்களை வளர்க்கறதுக்கு விருப்பப்படுவேன். நாயிலிருந்து ஒரு சில தெய்வத்தோட வாகனங்கள், எல்லா வாகனங்களையும் அந்த நல்ல பாம்பே வந்துச்சுன்னா அது தெய்வமா நாகமமா அந்த தாயா தான் நான் பார்ப்பனே தவிர அதை நம்மளை துன்புறுத்தும் அப்படின்னு அதை நான் இடையூறு செய்ய மாட்டேன். கையெடுத்து வணங்கி ஓம் நமச்சிவாயங்கிற நாமத்தை சொல்லி வந்த வழியே அந்த நாகத்தை கூட திருப்பி அதனுடைய எல்லா இடத்துக்கு போக செய்வேன். அதே சமயம் என் உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா யாரையும் புண்படுத்த மாட்டேன். என்னால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்வேன். என்னால் முடியலாட்டினாலும் எப்படி சொல்றது, ஒரு துரும்பாவது யாருக்காவது உதவியா நான் இருப்பேன். சரிங்க, வேற என்ன? இதெல்லாம் எல்லாரும் இருக்கிறதானங்க. என்ன நீங்க என்னத்த புதுசா சொல்லிட்டீங்கன்னு ஒரு சில பேர் கேட்கலாம். ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என் மேல சாமி இருந்துச்சு அப்படின்னா, என் உடம்புல சாமி நின்றுச்சு அப்படின்னா, செய் வினைகளையும் பிள்ளைகளையும் ஏவல்களையும் எதிர் மந்திரம், எதிர் வினை, அதுக்கு சரியான தக்க பதிலடி கொடுத்து அதை முறியடிப்பேன். எனக்குள்ள அந்த சக்தி வந்துருங்க. எல்லா சாமியாடி பெருமக்களுக்கும் வந்துடும். என்னால் உணர முடியும். ஒரு இடத்துல நல்லது இருக்கு, ஒரு இடத்துல கெட்டது இருக்கு அப்படின்னா அதை என்னால் உணர முடியும். அந்த கெட்டதுக்கு என்ன மருந்து, அந்த கெட்டதை எப்படி சரி செய்ய முடியுங்கிற சாங்கியம், அந்த யுக்தி சக்தி எனக்குள்ள என் சாமி கொடுத்துரும். எதை பார்த்து அச்சப்பட மாட்டேன். காத்து கருப்பு நான் கொடுக்குற ஆச்சார விபூதி பலிக்கும், பலிதமாகும். உடல் சரியில்லாத உடலை கூட சரி பண்ணி கொடுக்கும். நான் சொல்ற வாக்கு பரிபூரணமா பலிக்கும். கூப்பிட்ட குரலுக்கு நான் சாமி அழைச்ச உடனே அந்த சாமி பரிபூரணமா வரும். என் சாமி என்னை அழைச்சு நான் வரலை அப்படின்னா அந்த சாமி பக்கத்துல அந்த சாமியோட நிலையை எண்ணி நான் வருத்தப்படுவேன். அந்த தெய்வத்தின் கோவக்குரிய எப்படி சரி பண்றது, என்ன காரணம், ஏன் காரணம், ஏன் சாமி வரமாட்டேது, ஏன் சாமியை உணர முடியல, அதை எப்படி சரி பண்ணணும்னு துடியா துடிப்பேன். இது மாதிரி உடல்ல ரத்தமும் சதையுமா என் சாமி கலந்து நின்றுச்சுன்னா இது போன்ற 1000 அறிகுறிகள் இருக்குங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படா சாமி கும்பிடு வரும்னு அப்படியே ஏங்கி ஏங்கி காத்து கிடப்பேன். சாமி கும்பிடு வரும்போது எல்லா மக்களும் வந்துட்டாங்களா அப்படின்னு எல்லாத்தையும் ஏற இறங்க பார்ப்பேன். அந்த சாமி கும்பிடுல எல்லாரும் நல்லா சந்தோஷமா மனமகிழ்வா ஒரு சத்தியமான மக்கள் கஷ்டப்படலையா, கஷ்டப்பற்ற கூடாதுன்னு துடிப்பேன்.
நல்லபடியா எல்லாரையும் அவங்கவங்க வீட்டுக்கு வழி அனுப்பணும் அப்படின்னு பரிபூரணமா மகிழ்ச்சியோட அனுப்பணுங்கிற அந்த ஆசை எனக்குள்ள இருக்கும். இது மாதிரி எண்ணற்ற உணர்வுகள். என் சாமி உடல்ல இருக்கு அப்படின்னா நான் சுத்தபத்தம் இல்லாம இருந்தேன்னா எனக்கு ஒரு சில உடல்நல குறைபாடு வந்துடும். என் சாமி ஏத்துக்காது, அந்த தவறை மறுபடியும் செய்ய விடாது. நான் தெய்வத்துக்கு தேவையில்லாத ஆகாத காரியங்களை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா சாமி என்னைய உரிமையோட என்னை ஒரு அடி கூட அடிக்கும். அந்த சாமி என்கிட்ட பேசாம கோவிச்சு நிற்கும். இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் அன்னைக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனுஷனை சாமி ஏன் தொடுது, மனுஷன் மேல சாமி வர காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி மனிதனோட உடல்ல மனுஷனோட மனுஷனா நின்று மக்களை பாதுகாக்கிற அந்த அதிகாரம் தான் சாமியாடி ஒரு மக்களுக்கு சாமி வர்றது. சாமி ஆடும்போது அந்த தெய்வம் சாதாரணமா அதனுடைய ஆயுதத்தை நீ தூக்கி ஆடுறான்னு சொல்லிடாது. அந்த சாமி நமக்குள்ள உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரைக்கும் பரிபூரணமா நின்று அந்த சாமி வந்து தூக்கி ஆடுற ஆயுதம் தான் சாமி ஆடுற ஆட்டம், பேரோட்டம். அதனால ஒரு ஒரு உடல்ல சாமி வருது அப்படின்னா அவர்கள் சாதாரண மக்கள் அல்ல, போற்றக்கூடிய பெருமக்கள். அவர்களுக்கு யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் எண்ணணும். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னப்பா நீ என்னடா அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல மூட நம்பிக்கைகள் நீ வளர்க்குறங்கிற மாதிரி ஒரு சில சொல்ல கற்களை கூட இவன் காதுல வாங்கக்கூடாது. தெய்வத்தை பத்தி உணர்ந்தவன் நமக்கு தான் தெரியும் அந்த சாமி எந்த அளவு உண்மையா உயிர்ப்பா இந்த இயற்கை ரூபமா நம்மளை காக்குது, நம்மளை பாதுகாக்குது, ஒவ்வொரு மக்களுக்கும் ஓடி ஓடி தேடி தேடி செய்யுது அப்படிங்கிறத நன்கு உணர்ந்த பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அந்த சாமியாடி பெருமக்கள் மேலதான் அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உக்காரும். அதனால எவ்வளவோ அன்பர்கள் உங்களுக்குள்ள எவ்வளவோ மனக்குறைவுகள் இருக்கும், யாரும் கஷ்டப்படாதீங்க, உங்க சாமி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க தேடுவீங்க, இது யாருதான் பதில் கொடுப்பாங்க, இதுக்கு தீர்வு எங்கதான் கிடைக்கும்னு நீங்க தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ஒரு காலம் வரும்போது உங்க கையிலே கொண்டு வந்து தீர்வை கொடுக்கும். நீங்க பட்ட மனவலிக்கு மருந்து அந்த சாமி கொடுக்கும். நீங்க உங்களுக்கு கிடைக்காததை கிடைக்க செய்யும். நீங்க இழந்த மரியாதைகளையும் நீங்க இழந்த உயிரிழப்புகளை கூட மறுபடியும் உங்களுக்கு மகனா மகளா பேரனா பேத்தியா சொந்த வந்த உறவுகளுக்குள்ள அந்த உயிரை உயிர்ப்பித்து கொடுக்கும். அதான் நாம வணங்குற குலசாமி. அதனால இந்த பதிவுல சாமி உடம்புல இருக்குன்னா சாதாரண மக்கள் அல்ல, எண்ணற்ற அறிகுறிகள், ஓராயிரம் அறிகுறிகள் இருக்கும். அந்த அறிகுறிகள்ல ஒரு சில அறிகுறிகளை நான் அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி ஒரு மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.